அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராகு கேது பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். தனுசு ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. இதுல மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரமும் பிரீஃபா நம்ம பார்க்க போறோம். ஏன்னா உத்திராடம், மூலம், பூராடம் இந்த நட்சத்திரத்தை பிரீஃபா நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். ஏன்னா உங்களுக்கு உண்டான ஸ்தலங்கள், சில பரிகாரங்களும் நான் சொல்ல போறேன். அதனால முழுமையா பாருங்க. தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரங்க. தனுசு வீட்டுல இருந்து மூன்றாம் இடம்ன்றது தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துக்கு ராகு பகவான் வராரு. ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானத்துக்கு கேது பகவான் வராரு. இப்போ மூன்றாம் இடத்துக்கு ராகு பகவான் வராரு. அந்த ராக வந்து குரு பகவான் பாக்குறாரு. அது யோகமா மாறுது. இப்ப மூன்றாம் இடம்ன்றது எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் ஒவ்வொரு விஷயங்களும் வெற்றி காணக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு. இந்த ஒன்றரை வருட காலகட்டம் வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த தனுசு ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. இதனால் வரைக்கும் உடல்ல நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள், டாக்டர்கிட்ட போறது, மெடிசன் வாங்குறது, தேவையில்லாத உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கும். இனி அந்த கவலை வேண்டாம். இந்த ஒன்றரை வருடம் வந்து உங்களுக்கு உண்டான காலகட்டம்னு எடுத்துக்கலாங்க. ஆனா ரொம்ப ஃப்ரீ மைண்டடா இருப்பீங்க, ஹாப்பியா இருப்பீங்க, சந்தோஷமா வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா குரு பகவான் மூன்றாம் இடத்தை பாக்குறாரு, தன் வீட்டையும் பாக்குறாரு. தன் வீட்டைனா தனுசு வீட்டை பாக்குறதுனால உங்களுக்கு இந்த உடல் ரீதியான பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வருவீங்க. இந்த ராகு பகவானை பாக்குறதுனால எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சக்சஸ். ஆனா நெருங்கிய நண்பர்களால சில குளறுபடிகள், அக்கம் பக்கத்தினால சில மனஸ்தாபங்கள், மனக்குழப்பங்களும் வரும். இது நீங்க டேக்கிள் பண்ணி தான் வந்தாகணும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் நிச்சயமா வரும் தனுசு ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. பிளஸ் நான் எந்த அளவுக்கு சொல்றேனோ மைனஸ் சொன்னா அதுவும் நீங்க ஏத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க கொண்டு போயிட்டீங்கன்னா, லைஃபை கொண்டு போயிட்டீங்கன்னா அது ஸ்மூத்தா போயிடும். ஏன்னா ஆல்ரெடி நீங்க வந்து அனுசரிச்சு போகக்கூடிய நபர்கள் தான் நீங்க. இந்த உத்திராடம் மட்டும்தான் அனுசரிக்காது. மற்றபடி மூல நட்சத்திரமும் பூராட நட்சத்திரமும் பிளெக்சிபிளா தான் இருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தை பத்தி பிரீஃபா பார்க்க போறோம். ஒன்பதாம் இடம்ன்றது பாகிஸ்தான், தந்தை ஸ்தானத்துக்கு வந்து கேது இருக்கிறதுனால அப்பாக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும். தனுசு ராசி மற்றும் லக்னக்காரங்களுடைய தந்தைக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் நிறைய வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டு கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாக்கிரதை, அப்பாவை ரொம்ப கவனமா பாத்துக்கக்கூடிய காலகட்டம் இது. அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்கள் கண்டிப்பா செய்வீங்க. வெளியூர் சுற்றுலா போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அது ஆன்மீக சுற்றுலாவா இருக்கும். ஏன்னா கேது வந்து ஒன்பதாம் இடத்துல அமர்றதுனால நிறைய கோயில் பிரயாணங்கள் நிறைய போயிட்டு வருவீங்க. நீங்க என்னென்ன ஸ்தலங்கள் நீங்க மைண்ட்ல வச்சிருக்கீங்களோ அந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் இப்ப நீங்க போயிட்டு வருவீங்க. தனுசு ராசி மற்றும் லக்னக்காரங்க பாக்கியஸ்தானத்துல வரதுனால தொலைதூர பிரயாணங்கள், நிறைய டிராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
ஆனா தந்தைக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் நிச்சயமா இருக்கு. அடுத்து உங்களுக்கு தூக்கம், உங்களுக்கு தூக்கம் வர்றது வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். நீங்க வந்து தியானம் பண்றது நல்லது. தினசரி வந்து ஓம் சாண்டிங், ஓம் நமோ நாராயணா, ஓம் நமக் சிவாய இதெல்லாம் போட்டு கேட்டுட்டே நீங்க படுக்கலாம், தூங்கலாம், நல்லா தூக்கம் வரும். இதே வேற்று மதத்தினர் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா தவறு கிடையாது. உங்களுடைய விஷயங்கள், ஒரு கிறிஸ்டினா இருக்கீங்க, பைபிள் படிச்சுட்டே கூட நீங்க படுத்துக்கலாம், குரான் படிக்கலாம். அதனால உங்களுடைய மதத்தினருக்கு உண்டான விஷயங்கள் என்னவோ அதை நீங்க படி படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து நல்ல தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் வரும். அதே மாதிரி மூன்றாம் இடம்ன்றது இளைய சகோதர ஸ்தானம். உங்களுக்கு தம்பி தங்கை யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா மனக்கசப்புகள், மன கஷ்டங்கள், மன போராட்டங்கள் இது நடக்கும். அதனால நீங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறது நல்லது. ரொம்ப நீங்க டெப்தா இருக்கீங்க, பாசம் அதிகமா வச்சுட்டீங்க, இப்ப இந்த காலகட்டத்துல வந்து ரொம்ப ஹர்ட்டடா பேசுறாங்கன்னா கண்டிப்பா உங்களால அதை தாங்கிக்க முடியாது. அந்த ஒரு விஷயமும் இருக்கு. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும், எங்க போய் வழிபாடு பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்து காளியம்மன் வழிபாடு, உங்க வீட்டு பக்கத்துல உள்ள காளியம்மன் வழிபாடு போய் பண்ணிட்டு வாங்க. விளக்கேத்திட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்றது நல்லது. வீக்லி ஒன்ஸ் வந்து செவ்வாய் இல்ல வெள்ளிக்கிழமை போயிட்டு வாங்க, சிறப்பானது. என்ன சாதம் தானம் கொடுக்கலாம் நீங்க கொடுக்கலாம் அப்படின்னா தயிர் சாதம் தானம் கொடுக்கலாம். அடுத்தது லெமன் லெமன் சாதமும் தானம் கொடுக்கலாங்க. இது ரெண்டு வகையில எதுனாலும் நீங்க கொடுக்கலாம். இது நீங்க கொடுத்துட்டு வர வர உங்களுடைய பிரச்சனைகள் வீரியங்கள் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தனுசு ராசி மற்றும் லக்னக்காரங்க வந்து முக்கியமா திருப்பதி போக கூடாதுங்க. போனா சில சிக்கல்கள், பிரச்சனைகள், அங்க போயிட்டு வந்த வாட்டி வீட்டுல ஏதோ ஒரு சண்டை சச்சரவுகள், பஞ்சாயத்துகள், இல்ல உங்களுக்கு வேலை வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குளறுபடி இதெல்லாம் நடக்கும். அதனால அங்க போறதை தவிர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதி மாரகாதிபதியா வராரு. அதனால அங்க போறதை தவிர்க்கிறது நல்லது. வீட்டு பக்கத்துல உள்ள காளியம்மன் வழிபாடு பண்றது சிறப்பு. தானம் கொடுக்கறது நல்லது. ஒரு மினிமம் நாலு பேருக்காவது அன்னதானம் கொடுங்க. அதை நீங்க பிறந்த கிழமையில அன்னைக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா அது விசேஷம். அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இப்ப பார்க்கலாம். மூல நட்சத்திரம், ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம். ஒரு தீர்க்கமான ஒரு முடிவெடுக்க முடிவெடுப்பீங்க. தைரியமான ஆட்கள்னு சொல்லலாம். உங்களை மாதிரி ஒரு துணிச்சல் தைரியம் யாருக்கும் இருக்காது. அசால்ட்டா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி செஞ்சுட்டு வந்துருவீங்க.
உங்களுக்கு வந்து இருதயம் சார்ந்த சில பிரச்சனைகள், அதாவது பிபி இருக்கலாம், கொலஸ்ட்ரால் இருக்கலாம், இசிஜி எடுத்து பார்க்கறது நல்லது. ஏன்னா சிம்ம வீட்டுக்கு கேது வராரு, அதனால உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும். அதனால இதில் இந்த விஷயத்துல கவனம் தேவை. ஃபுட், நம்ம சாப்பிட்ற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். மூல நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்றேன், ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. கால் சம்பந்தப்பட்டது, முட்டிக்கு கீழே பிரச்சனைகள் வரும். முட்டையில இருந்து நீங்க எடுத்துக்கலாம். கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதனால அந்த விஷயத்துல பாத்துக்கோங்க. ஆனா பெரிய அளவுக்கு தொந்தரவு பண்ணாது. ஏன்னா குரு தன் வீட்டை பாக்குறதுனால இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்காது. ஆனா லைட்டா காட்டி கொடுக்கும். கொலஸ்ட்ரால் இந்த அளவுக்கு இருக்கு, பிபி இருக்குன்றது காட்டி கொடுக்கும். அதுலயே நீங்க சுதாரிச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ், ஃபுட்டை வந்து கரெக்டா எடுத்துக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்காது. அடுத்து உத்திராட நட்சத்திரக்காரங்க. உத்திராடம் வந்து போல்டுங்க, துணிச்சல், தைரியம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி டைரக்டா பேசி முடிச்சுக்கணும்னு நினைப்பாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமா இருந்தாலும் சரி மறைச்சு அவங்களுக்கு பேச தெரியாது. பேசுற வார்த்தைகள் வந்து கவனமா இருக்கணும், இப்படிதான் பேசணுன்ற விஷயமும் அவங்களுக்கு தெரியாது. படபடபடன்னு பேசிட்டு போயிடுவீங்க. ஏன்னா சூரியனோட நட்சத்திரம் இல்லைங்களா உத்திராடம். அதனால நீங்களும் வந்து விநாயகர் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பானது. வீட்டு பக்கத்துல உள்ள விநாயகர் வழிபாடு போய் பண்ணிட்டு வாங்க. ரெண்டு நெய் தீபம் ஏத்துங்க, மூன்று முறை சுத்திட்டு வாங்க. அரச மர விநாயகரா இருந்தா விசேஷம். தேங்காய் மாலை போடுறது விசேஷம். இது மட்டும் போய் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள், தொழில் ரீதியான பிரச்சனைகள், மோதல்கள் இதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் போட்டிகள் கண்டிப்பா வரும். அதனால மன ரீதியான பாதிப்புகள் வந்து சில முடிவுகள்லாம் எடுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் அமையும். நெருங்கிய நண்பர்களை யாரும் நம்பாதீங்க. நெருங்கிய உறவினர்கள் இப்ப கொஞ்சம் நெருக்கமாகறாங்க அப்படின்னா யாரையும் நம்ப வேண்டாம். எந்த இடத்துல வைக்கணுமோ நீங்க அந்த இடத்துல வச்சு நீங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்றது நல்ல விஷயம். உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்லித்தர தேவையில்லை, இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இது. விநாயகர் வழிபாடு பண்றது நல்லது. நீங்களும் வந்து தானம் கொடுக்கறது நல்லது. அன்னதானம் வந்து நீங்க கொடுத்துட்டு வாங்க. நான் சொல்லக்கூடிய அந்த சாதம் வந்து அன்னதானம் பண்ணிட்டு வாங்க, நல்லா இருக்கும். அடுத்து பூராட நட்சத்திரக்காரங்க. இவங்க வந்து புத்தி கூர்மை அதிகம், புத்திசாலித்தனம் அதிகம், நல்ல டேலண்டான பர்சனா இருப்பாங்க, போல்டா இருப்பாங்க, துணிச்சல் தைரியம் அதிகம். மற்ற ராசி லக்னத்தை விட இவங்களுக்கு வந்து நல்ல போல்ட்னஸ் இருக்கு. மேஷம் ஆல்ரெடி போல்டுன்னு சொல்லிட்டேன். துணிச்சல் தைரியம் அதிகம். எந்த ஒரு பிரச்சனையாலும் முன்னாடி வந்து நின்று ஜெயிப்பாங்க. மேஷம், விருச்சகம், சிம்மம். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல இவங்க மூணு பேரும் வந்து ஒரு முன்னுதாரணமா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். தனுசு ராசி எப்படின்னா பதுங்கிக்கும். தான் வேலை முடிஞ்சு போச்சா, சோ முடிச்சுட்டு நம்ம வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு.
சைலண்டா அவங்க வேலையை மட்டும் பார்ப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் பிரச்சனை வந்தா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதுல வந்து நின்னு ஜெயிச்சு காட்டுவாங்க. சைலண்டா இருந்தா அவங்களுடைய காரியத்தை ஜெயிப்பாங்க. அதிகம் அழட்டிக்க மாட்டாங்க. தனுசு ராசி மற்றும் லக்னக்காரங்க அதிகம் அழட்டிக்கவே மாட்டீங்க. முக்கியமா பூராட நட்சத்திரக்காரங்க அழட்டிக்கவே மாட்டீங்க. உங்க வேலை என்னவோ அது கரெக்டா செஞ்சுட்டு கரெக்டானபடி உங்க ரூட்டை பார்த்து போயிட்டே இருப்பீங்க. அதுல சக்சஸும் பண்ணுவீங்க. ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவான் வர்றதுனால உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்கள் நன்மைகளும் கிடைக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்துகள் இதனால் வரைக்கும் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அந்த பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் இப்ப. அதனால குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து மதுரை மீனாட்சி அம்மனுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது விசேஷம். இல்ல வீட்டு பக்கத்துல மீனாட்சி அம்மன் கோயில் ஏதாவது இருக்குது அப்படின்னா தாராளமா போயிட்டு வரலாம். மீனாட்சியை வழிபாடு பண்ணணும். இது பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய சொத்து பிரச்சனைகள், சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்காது. அதனால இந்த ஆண்டு வந்து ஜெயிக்கக்கூடிய ஆண்டா இருக்கு. தனுசு ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு வந்து குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய பிளஸ் இருக்கு. ஆனா இந்த ராகுவையும் குரு பாக்குறதுனால உங்களுக்கு வந்து என்னெல்லாம் மனசுல நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள்லாம் நடத்தி கொடுப்பாரு. விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. எதிர்பார்க்க திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் எல்லாமே இருக்குங்க. இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஹெல்த் விஷயம் இதை மட்டும் கவனமா பாத்துக்கோங்க. அது ஸ்டார்டிங்லேயே நமக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டு ஃபுட் ஹேபிட்ஸ்ல கொண்டு போய்க்கலாம். வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள Divine Energy Healing Therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.